பாதுகாப்போடு போய்கிட்டு இருக்க ஒரு காரில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள் போய் ஒரு ஒரு தாக்குவதாக இருந்தாலுமே சரி, நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா, ரோட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, கல்லை மறைச்சி வச்சுருப்பாங்க, இல்லாட்டி மரத்தை வெட்டி போட்டிருப்பாங்க, இல்லை யாராவது ஒருத்தர் வந்து ஊழியில் வச்சுட்டோன்னே என்ன நடக்குதுன்னு வெளியே வர்றப்ப அவர் அங்கேருந்து இறங்கி, இது மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு.
ஒரு ஏதோ ஒரு அட்டாக் பிளான் இருக்கோ?
ஆமாம், அது ஒரு திட்டமிட்ட ஒரு பெரிய ஒரு சதியை அரங்கேற்றுவதற்காக செய்திருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு தொலைக்காட்சியில் பிளாஸ்ட் நியூஸ் ஓடுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பக்குவப்பட்ட தலைவராக, அரசியலை மிக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய தலைவர்கள் ஒருவராக இன்னைக்கு உருவெடுத்திருக்கு. அதெல்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கு உறுத்துது. இதே இது vck இல்லாமல், அண்ணன் thirumavalavan இல்லாமல் வேற ஒரு கட்சியாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்?
கண்டிப்பாக
ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத கட்சியாக இருக்கட்டும், 10 பேரோட தொண்டரோட கூட வர்றப்ப தன் தலைவனுக்கு இந்த மாதிரி நடந்தால் என்ன நடந்திருக்கும் அந்த இடத்துல?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
சினிமா நடிகை விட்டுருங்க, அரசியலை விட்டுருங்க, நம்ம அப்பா அம்மா கூட போகிறோம், நம்ம அப்பாவையோ அம்மாவையோ முன்னாடி போகிற திட்டினா விடுவாங்களா? இறங்கினாலும் அப்பப்போ தானே செய்வானுங்க. என்ன சாதி நீ அப்படின்னு கேட்டு உங்களை அடிச்சாங்களா? கேட்டுட்டு அடிக்கவே இல்லை, அது வேற விஷயம். கேட்டுட்டு உங்கள்கிட்ட சண்டை போட்டு வந்தாங்களா? இறங்கினோடனே உங்களுக்கு என்ன ஜாதி, அப்போ தான் உங்கள்கிட்ட சண்டை போடணும்னு சொன்னாங்களா?
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு subair அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட பல நாட்களாக நடந்த நிகழ்வு thirumavalavanோட அந்த கார் மோதின இது, அதை பல பேர் பலவிதமாக ஒரு ஒரு ஆங்கிள்லையும் போட்டு காட்டினாங்க. thirumavalavanோட வாகனம் வந்து அந்த பைக் மேலே மோதலை அப்படின்ட்டு அது thirumavalavanும் விளக்கம் கொடுத்துருக்கார். ஆனால் இந்த செய்தி வந்து இன்னும் வைரலாக போயிட்டு இருக்குது. அதை வேறு திசையை பயணிக்கிற ஒரு கோணலை நம்ம பார்க்கணும். உங்களோட பார்வையில் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த சம்பவமே ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சதியாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்னென்னா, முதல்ல அவருடைய கார் வந்து முன்னாடி போகுது, பின்னாடி அவருக்கு பாதுகாப்புக்கு வரக்கூடிய அந்த போலீஸ் வாகனம் போகுது, இங்கே சைட்லேருந்து வரக்கூடிய ஒரு டூ வீலரில் வர்றவர் அந்த காரில் மோதுற மாதிரி போகிறாரு. உடனே அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் இறங்கி அவர்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் அவர் உள்ளே உட்காந்துருக்கிறார். ஆனால் இவர் காருக்கு வெளியில் நின்று ஏதோ ஒரு பேசுகிறாரு, நமக்கு அது சரியாக ஆடியோ இல்லை. அதற்கு பிறகு பின்னாடி காரில் வந்த போலீஸ் ஆட்கள் வந்து உடனே போய் அவரை விலக்கி விட்றாங்க. அவர் கூட வந்த தோழர்கள் வந்து இறங்கி அவரை லேசாக தள்ளி விட்றாங்க, அடிக்கவே இல்லை, விலக்கி விட்றாங்க. தள்ளுமுள்ளு ஏற்படுது. இதுதான் சம்பவம். இதில் என்ன பெரிய சந்தேகம் வலுவாக வருது அப்படின்னா, இதை முழுவதுமாக வீடியோ எடுக்கிறாங்க. நம்ம ரோட்டில் போகிறது யார் வீடியோ எடுக்க போகிறோம்? இது ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய பில்டிங்லேயோ ஒரு ஷாப்பிங் மால்லையோ கடைகள்லையோ இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடையாது. ஒருத்தர் வீடியோவை எடுக்கிறார், இவர் கார் வண்டி போகிற வரைக்கும் வீடியோ எடுக்கிறார். இவங்க சைட்லேருந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வீடியோ எடுக்கிறாங்க, இவர் சைட்லேருந்து பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்போ இங்கேருந்து போகிறதை வீடியோ எடுத்து திட்டமிட்டே ஒரு தகராறை ஏற்படுத்தி இதை வந்து ஒரு பெரிய செய்தியாக மாற்றணும் அப்படின்னு ஒரு திட்டமிட்டு பண்ண மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு தொலைக்காட்சியில் ஃப்ளாஷ் நியூஸ் ஓடுது, பிரேக்கிங் நியூஸ் போடுது, vck வந்து தாக்கிட்டாங்க அப்படிங்க. அது சமூகத்தில் வந்து இந்த vck வந்து ஒரு அடித்தடி கட்சி, ஒரு ரவுடி கட்சி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு ஒரு வேலையை செஞ்சுருக்கிறாங்க.
அதை வீடியோவாக பதிவு பண்ணி அதை கொடுத்துருக்காங்க. இதான் நடந்திருக்கு. அப்புறம் இன்னொரு பார்வையும் பார்க்க வேறு ஏதோ திட்டத்தோடு அவரை தாக்குவதற்கோ அவரை கொலை முயற்சி பண்ணுவதற்கோ திட்டத்தோடு இருந்தாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ நம்மளே ரோட்டில் போகிறோம், ஒருத்தர் நம்மளை இடிக்கிற மாதிரி வந்துட்டாருன்னா ஒன்று முறைச்சி பார்த்துட்டு போயிடுவோம், சாரி கட்டு போயிடுவோம், இல்லையா வந்து பார்த்து போப்பான்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் இவர் வந்து உள்ளே வர்றாரு, காருக்குள்ள உட்காந்துருக்கிறது ஒரு கட்சியுடைய தலைவர், அறியப்பட்ட ஒரு முகமாக இருக்கிறார். அவர்கிட்ட இருந்தும் கூட கடந்து போகாமல் திரும்ப திரும்ப பேசுகிறார். அப்போ ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு அவர் இங்கே வந்திருக்கிறாருங்கிறது மட்டும் தெரியும். ஆனால் அதை வந்து இவர் சொல்லிட்டார், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒரு ரோட்டில் போகிறப்ப நடந்த ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட்டு, இதை விட்டுலான்னு விட்டுட்டார். ஆனால் அதற்கு பிறகு இந்த இவர் அந்த வந்தவர் வந்து ஒரு வழக்கறிஞராக இருக்கிறாரு. அவர் மேலே ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு பார் கவுன்சில் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக இப்போ காட்டிக்கிறார். வர்றப்ப ஒரு மத ரீதியான அடையாளம் இருந்தால் கூட கண்டுபிடிச்சிடலாம்.
அதுதான் இங்கே ஒரு பார்வை வந்து ஒரு சதியை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த சதி முறியடிக்கப்பட்டதா அல்லது அவங்க தோல்வி விட்டுறாங்களா? அந்த கோணத்தில் தான் நம்ம பேசணும்.
இதில் சதியை ஒன்று
அந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னா பைக் மேலே அந்த கார் மோதலை கிட்டத்தட்ட 4 வீடியோ நமக்கு வந்தது. அந்த சின்ன ஒரு உராசல் கூட கிடையாது. ஆனால் அவர் வேணும்ன்ட்டே காலியாக இருக்குது, நின்று thirumavalavan அவர்களை முறைக்கிறாரு, இறங்குறாரு. அவர் ஏதோ ஒரு நிகழ்வு அங்கே நடக்குது. இது திட்டமிட்டு அவரை வெளியே இறக்குறதுக்காக அந்த சூழ்ச்சியை ஏற்படுத்தினாலாம் இங்கே பார்வை இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது பழைய டெக்னிக்கல் தான். இப்போ நீங்கள் ஒரு போயிட்டு இருக்க ஒரு பாதுகாப்போடு போய்கிட்டு இருக்க ஒரு காரில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள் போய் ஒரு ஒரு தாக்குவதாக இருந்தாலுமே சரி, நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா, ரோட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, கல்லை மறைச்சி வச்சுருப்பாங்க, இல்லாட்டி மரத்தை வெட்டி போட்டிருப்பாங்க, இல்லை யாராவது ஒருத்தர் வந்து ஊழியில் வச்சுட்டோன்னே என்ன நடக்குதுன்னு போய் வெளியே வர்றப்ப அவர் அங்கேருந்து இறங்கி, இது மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு.
ஒரு ஏதோ ஒரு அட்டாக் பிளான் இருக்கோ.
ஆமாம், அது ஒரு திட்டமிட்ட ஒரு பெரிய ஒரு சதியை அரங்கேற்றுவதற்காக செய்திருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதுவும் சென்னையில் ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்துல அது நீதிமன்றத்தினுடைய முன்னாடியே ஒரு வேலையை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, இல்லை பார்த்தீங்களா, ஒரு வழக்கறிஞரே வந்து அவங்க தாக்குறாங்க, அப்போ எந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு ஒரு மூர்க்கமான ஒரு ஆளாக இருக்கிறாங்க, கட்சியாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு திட்டமிடுறாங்க. அப்போ இதை எல்லாம் வீடியோ எடுத்துக்கிறாங்க. இவர் வண்டியிலேயே வர்றது, அங்கே போய் இருக்கிறது, அங்கே தகராறு பண்ணுறது எல்லாம் வீடியோ பதிவு பண்ணுறாங்க. அந்த வீடியோவுமே திட்டமிட்டு எடுக்கப்பட்ட வீடியோ.
இதுதான் ஒரு வழக்கறிஞர் இந்த அறிவு கூட இல்லைன்னா எப்படி தான் தெரியல.
அதாவது
நம்ம வீடியோ ஏற்கனவே முன்கூட்டியே வீடியோ எடுத்தால் இது ஆதாரம் நமக்கே எதிராக திசையாக முடியும் இல்லையா? இது
இல்லை, அதை வந்து அவங்க தகராறாக்கி இதை ஒரு தகராறு உண்டு பண்ணி அந்த வீடியோவை வெளியில் கொண்டு வந்து அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆக்குறதுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. எங்கே இந்த சம்பவம் நடந்திருக்கு, உடனே ஒரு தொலைக்காட்சியில் வந்து விசிகாத்தை தாக்கிட்டாங்க வழக்கறிஞரை அப்படிங்கிற செய்தி ஃப்ளாஷாக ஓடுது. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு நேர்மையான ஒரு ஊடகமாக இருந்தால், நேர்மையான ஒரு தொலைக்காட்சியாக இருந்தால் அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு ஒரு ஃபோன் பைட்டு போடுங்கன்ற. அவர் கூட எத்தனையோ பேர் இருக்கிறாங்க நிர்வாகிகள், ஒரு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கலாம். அந்த கருத்து சொல்லணுமா இல்லையா? நீங்கள் அப்போ வந்து திட்டமிட்டே நடக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது, நடந்து முடிஞ்சிருச்சு. இது ஒரு பெரிய விஷயமா அவர் எடுத்துக்கல, அவர் கடந்து போயிட்டாருன்னு வச்சுங்களேன். ஆனால் இதை வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சாதிய ரீதியான மோதலாக ஒரு சங்கி கூட்டம் இதை பின்னாடி நின்று இவங்களை பேக் பண்ணுது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத ரீதியாக ஒரு பிளவை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்கவே முடியல. வேல் யாத்திரை நடத்தி பார்க்குறாங்க, திருப்பரங்குன்றம் பிரச்சனையை நடத்தி பார்க்குறாங்க, திருப்பரங்குன்றத்தில் மாநாடு நடத்தி பார்க்குறாங்க. திருப்பரங்குன்றம் மாநாடு, திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்துக்களே அந்த அந்த பிரச்சனையை முறியடிச்சாங்க. அதுதான் அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. இவங்க ஏற்றுக்கிட்டு வருவாங்க, யாராவது முஸ்லீம்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு வருவாங்க, இவங்களுக்கு வருவாங்கன்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் தான். அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, இது பாரம்பரியமாக இவ்வளோ நடைமுறை தாங்க, நாங்கள் பல வருஷமாக இங்கே தான் இருக்கிறோம், அண்ணன் தம்பி மாமா மச்சான் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், இதை வச்சு புதுசாக பிரச்சனை பண்ணாதீங்க, நீங்கள் போங்க, நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும், போங்கன்னு துரத்தி விட்டாங்க. அப்போ இங்கே மத ரீதியாக ஒரு பிரச்சனையை இங்கே வந்து உங்களால் உருவாக்க முடியல. அப்போ சாதி ரீதியான பிரச்சனையை உருவாக்க சமீப காலமாக இருக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்குறப்ப ஒரு பெரிய திட்டத்தோட இவர்கள் சாதி ரீதியாக ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்கு அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தேர்தல் வரப்போகுது, இன்னும் 6 மாதம் தேர்தல் வரப்போகுது. அப்போ இவரை வந்து ஒரு சாதி ரீதியாக ஒரு பிளவை ஏற்படுத்தணும்னா ஒரு தேர்தல் நேரங்களில் விசிக அவங்க பின்னடைவை ஏற்படுத்தணும். இப்போ எப்படின்னா, இங்கே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் கட்சியாக, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் தலைவராக பார்க்கப்பட்டவர் அதெல்லாம் தாண்டி உடைச்சி இன்னைக்கு பொதுத்தளத்துக்கு வந்துட்டார். இன்னைக்கு அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக மாறிட்டார். அதனால் அவருடைய நடவடிக்கை
கண்டிப்பாக தமிழ்நாட்டு அரசியலில் thirumavalavan ஒரு நிராகரிக்க முடியாத ஒரு இடத்தம்
தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இன்னைக்கு அவர் தீர்மானிக்கக்கூடிய இடம் தான் ஆட்சி அதிகாரம்ங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டார்.
இருக்காங்க.
இன்னைக்கு காமனாக வந்து எல்லா சமூக மக்களும் அவரை ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அவருடைய பக்குவப்பட்ட அணுகுமுறை, பேச்சு, நடவடிக்கைகள், பொது இடங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள், மாற்றுக் கட்சிகளுக்கு மேல் வைக்கக்கூடிய வாதங்களை கூட மிக நாகரிகமாக வைக்கிறது, இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப ஒரு பக்குவப்பட்ட ஒரு தலைவராக வந்திருக்கிறாரு தமிழ்நாட்டில். இன்றைக்கி ஓப்பனாக சொல்லணும்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு பக்குவப்பட்ட தலைவராக, அரசியலை மிக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய தலைவர்கள் ஒருவராக இன்றைக்கி உருவெடுத்திருக்கு. அதெல்லாம் அவங்களுக்கு கண் குறுத்துது. ஒரு இவர் இந்த இதில் இருந்து அடையாளப்படுத்த பார்த்தோம் வர
இல்லை, இந்த பார்வை இந்த நிகழ்வை ஒட்டி பல பரிணாமங்களை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக தலித் மேலே இருக்கிற தாக்குதல் கடந்த காலகட்டத்தில் அதிகமாகவே நடக்குது. அதுவும் தலைவர்களை குறியெடுத்து நம்ம ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். ஒருவேளை இது thirumavalavan ஒரு கூட்டணியில், அதுவும் அரசியல் ஆளுங்கட்சி கூட்டணியில் இன்றைக்கி பயணம் மேற்கொண்டிருக்கார். இவருக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தலை, அது அரசாங்கம் போய் சேரும், ஆளும் கட்சி தான் அது தொந்தரவாக போய் சேரும் அப்படின்னு இந்த திட்டமிடுதல் இருக்கும். கூட்டணி விட்டு வெளியே வர ஒரு வாய்ப்பு இருக்குது, இது மாதிரியெல்லாம் பேசினா அப்படின்ற ஒரு பார்வையை பார்க்கலாம். அதில்
எல்லா வழிகளையும் முயற்சி பண்ணாங்க. திமுக கூட்டணியை உடைக்கணுங்கிறதுல பாஜக ரொம்ப குறியாக இருக்குது. அதை thirumavalavan அண்ணன் போன்றவர்கள்லாம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. உடைச்சா என்ன ஆகும், உடைச்சா அவங்க என்ன பண்ணுவாங்க, பீகார் மாதிரி யூபி மாதிரி தமிழ்நாட்டை ஒரு நிம்மதி இழந்த ஒரு இடமா மாற்றி விட்டுருவாங்க, இங்கே எல்லாம் நிம்மதியாக வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு புள்ளியில் தான் திமுக மீது விசிகாவுக்கோ, திமுக மீது காங்கிரஸுக்கோ, காங்கிரஸ் மீது திமுகவுக்கோ வருத்தமோ குறைகளோ எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்க எங்கே நிற்கிறாங்க?
மதவாத எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, சங் பரிவார் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு புள்ளியில் இருக்கிறாங்க. இன்றைக்கி தனிப்பட்ட அரசியல் குறைபாடுகள் இருந்தாலும், தனிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், அதை தாண்டி இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயமா பேசப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி ஒரு மாநிலத்திற்கு மாநில சுயாட்சிக்கு ஒரு பிரச்சனை, மாநில உரிமைகளுக்கு பிரச்சனை, மொழிக்கு பிரச்சனை, நம்முடைய கலாச்சாரத்துக்கு பிரச்சனை, பண்பாட்டுக்கு பிரச்சனை, நம்மளுடைய கீழடி ஆய்வு பண்ணி வச்சுருக்கோம், நம்ம தான் வந்து மூத்த குடி இருக்கிறோம், அதுக்கு உடனே இல்லைன்னு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அங்கே தமிழ் தான் மூத்த மொழின்றோம், அது இல்லை ஹிந்தி தாங்கிறான், நம்ம வர வேண்டிய பணம் வர்றதில்லை. எந்த வழியிலையும் தமிழ்நாட்டை புறக்கணிக்கணும், அவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. அப்போ வேறு வேறு முகமூடிகளை போட்டு வரணும், மத ரீதியாக வச்சு மக்களை பிரிக்கலாம்னு பார்க்குறான், முடியலை. அப்போ சாதி ரீதியாக பிரி ஓப்பனாக ஒன்றுன்னு சொல்லணும்னா, சமீப காலமாக கடந்த ஒரு 5-6 வருஷத்தில் நிறைய சாதி தலைவர்களுக்கு இவர்கள் பேக்கப் பண்ணுறாங்க. கார் வாங்கி கொடுக்குறது, அவர்களை உருவாக்குறது, அந்த அதுக்குள்ளே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிலைமை இருக்குது.
நம்மளும் பார்த்தோம், திரு கிருஷ்ணசாமி அவர்கள் RSS ஸ்டேஜில் மேலே உட்காந்துருக்கார் ஆண்டு விழா.
ஆமாம், அவர்கள் பல வருஷமாக எங்கே போய்ட்டு அதை விட்டுருங்க. அரசியல் ரீதியாக இல்லாமல் சாதிய தலைவர்களாக இருக்கிறவங்களை பேக்கப் பண்ணுறாங்க. அதை வைத்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு அப்பாவி இளைஞர்கள் சில பேர் அதில் வந்து மாட்டிக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்தை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் அந்த சாதிய வட்டத்தை தாண்டி வந்துட்டார். இன்றைக்கி பொதுத்தளத்துக்கு வந்துட்டார், அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக வந்துட்டார். அவர் மேலே எந்த முத்திரையும் விழாமல் இருக்கிறதுக்கு அவர் அதை மாதிரி நடந்துக்கிறாரு. ஆனால் திரும்ப திரும்ப அந்த வட்டத்துக்குள்ள கொண்டு போய் வைக்கிறது
இல்லை, எப்படி இந்த விஷயத்தை எப்படி ஒரு சாதியை முதல்ல உண்டாக்க முடியும்? அந்த பார்வை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா ஹைகோர்ட்டில் ஒரு போராட்டம் நடக்குது, அது திருமாவளவனுக்கு ஆதரித்து இது மாதிரி ஒரு நிகழ்வு, ஒரு தலைவரை இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்ற ஒரு போராட்டம் நடக்குது.
திட்டமிட்டு இல்லை நகட
அதுக்கு மாறாக அந்த வக்கீலை ஆதரித்து, அது தவறு செஞ்ச அந்த வக்கீலை ஆதரித்து ஒரு போராட்டம் நடக்குது. இது எப்படி நம்ம பார்க்குறது?
இல்லை, அவர் இந்த போன நிகழ்ச்சியை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது இந்த செருப்பை எறிந்த விஷயத்தை கண்டித்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நீதியரசர் கவாய் மீது நடத்தப்பட்ட அந்த சம்பவத்தை கண்டித்து ஒரு போராட்டம் நடக்குது. அதில் கலந்துக்கிறதுக்கு போகிறார். கலந்துக்கிட்டு போயிட்டு வர்றப்ப தான் இந்த சம்பவம் நடக்குது. அப்போ இது என்னன்னா, நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள், இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள், இது ஒரு விஷயமே கிடையாது, இதை ஊதி பெரிதாக்கி இதுக்கு எப்படி சாதி சாயம் பூசலாம். இப்போ நீங்கள் அதை வந்து ஒரு மத ரீதியான அடையாளமாக கூட அடையாளம் தெரியும், வந்தவர் என்ன சாதின்னு உள்ள இருக்கவங்களுக்கு தெரியும். ஒருவேளை அதே சமூகத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணியிருப்பீங்க?
குறிப்பிட்டு நம்ம அந்த பேச போனால் அந்த சாதிய இதுல அவர் தான் இருக்காருன்னா அந்த சாதியாளர்களுக்கும் தெரியும் இல்லையா அங்கே நடந்த நிகழ்வு, அவங்களாம் சப்போர்ட் பண்ணுறதை பார்க்கணும்.
இல்லை வந்தவர் என்ன சாதின்னு என்ன அடையாளம் இருக்கா? மத ரீதியாக ஒருத்தர் அந்த மாதிரி நடந்தால் கூட அடையாளம் சொல்லலாம். தாடி வச்சிருக்கிறாரு, சிலுவை போட்டிருக்கிறாரு, சிங்குன்னா தலையில் தலப்பா கட்டியிருக்கிறாரு அப்படின்னு அடையாளம் இருக்கும். வந்தவர் என்ன சாதினே தெரியாது. அப்போ சாதியை பார்த்து நீ வந்து உங்களை தாக்க வந்தாங்களா? நீங்கள் ஒரு தமிழ்நாட்டில் மதிக்கக்கூடிய, இந்தியாவில் இன்றைக்கி தவிர்க்க முடியாத தலைவராக இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு அறியப்பட்ட ஒரு தலைவர் ஒரு காரில் நின்றுருக்காரு, நீங்கள் போய் இருக்க போகிறீங்க. ஒரு நல்ல மனிதராக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், பார்த்துட்டு நீங்கள் கடந்து போயிருக்கணும்.
அதான் நான் இயற்கை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அங்கே நின்றுட்டு நீங்கள் தகராறு பண்ணுறீங்க. ஒரு தலைவரை பார்த்து நீங்கள் பண்ணுறப்ப நீங்கள் பின்னாடி வந்த ஆட்கள் அவங்க வந்து விலக்கி விட்டுருக்குறாங்க. என்னமோ ஏதோ ஆச்சு தலைவர் இறங்கி வந்தால் செய்வாங்க. இதே இது vck இல்லாமல் அண்ணன் thirumavalavan இல்லாமல் வேற ஒரு கட்சியாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஒரு தலைவனை பேசிட்டு போயிருவியா?
கண்டிப்பாக
ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத கட்சியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கட்சி 10 பேரோட தொண்டரோட கூட வர்றப்ப தன் தலைவனுக்கு இந்த மாதிரி நடந்தால் என்ன நடந்திருக்கும் அந்த இடத்துல? எந்த கட்சியாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம்.
யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஒரு சினிமா நடிகர் தான் ரசிகரோட வர்றாரு, பேசினா விட்டுருவாங்களா? சினிமா நடிகர் விட்டுருங்க, அரசியலை விட்டுருங்க. நம்ம அப்பா அம்மா கூட போகிறோம், நம்ம அப்பாவையோ அம்மாவையோ முன்னாடி போகிற திட்டினா விடுவாங்களா? இறங்கினாலும் அப்பப்போ தானே செய்வானுங்க. இதுக்கு என்ன நடந்திருக்கு? அப்பா அடிக்க அடிக்க தாக்கப்பட்டாங்கன்னு சொன்னப்பட்டவருக்கும் உங்கள் சாதியை பார்த்து உங்களை சாதி என்ன சாதி நீ அப்படின்னு கேட்டு உங்களை அடித்தாங்களா? கேட்டுட்டு அடிக்கவே இல்லை, அது வேறு விஷயம். கேட்டுட்டு உங்கள்கிட்ட சண்டை போட்டு வந்தாங்களா? இறங்கினோடனே உங்களுக்கு என்ன ஜாதி அப்போ தான் உங்களை சண்டை போட்டுன்னு சொன்னாங்களா? அப்போ இது வந்து தமிழ்நாட்டில் vck மீது ஒரு சேரை வாரி இறைக்கணும், தலைவர்கள் மீது ஒரு முத்திரையை குத்தணும், மீண்டும் மீண்டும் அந்த வேலையை செய்யணும். vck வந்து ஒரு சாதி ரீதியான கட்சி, vck வந்து ஒரு அடாவடியான கட்சி அப்படிங்கிற ஒரு முத்திரையை குத்துவதற்காக தேர்தல் வரப்போகுது இன்னும் 6 மாதத்தில். அப்படிங்கும்போது தேர்தல் நேரத்தில் விசிகாவுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தணும் அப்படின்னு திட்டமிட்டே செய்யப்பட்ட ஒரு விஷயம். இது முடிஞ்சு போயிருன்னு பார்த்தா இதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஆட்களை எல்லாம் பார்க்குறப்ப ஓகே நீங்கள் வந்து உதவே வேண்டாம், நீங்கள் எல்லாம் திட்டமிட்டே தானே செஞ்சுருக்கீங்கிற மாதிரி தெரியுது. அவருக்கு பின்னாடி யார் வர்றா? சங்கி கும்பல் பூரா பின்னாடி திறந்து நிற்கிது. அப்போ என்ன அர்த்தம் அது? நியாயவான்களாக இருந்தால் என்ன நடந்திருக்கணும்? ஏப்பா அது ஒரு விஷயமே கிடையாதுப்பா, அதுக்கு ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டமா விட்டுட்டு தொலைங்கப்பா போட்டோம் அப்படின்னு விட்டுருக்கணும். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் திரண்டு வருது, அவருடைய பேக்ரவுண்ட் யார், எதுக்காக நிற்கிறாங்கன்னு பார்க்குறப்ப நீங்கள் வந்து ஒரு திட்டத்தோடு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆனால் இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க இந்த விஷயங்கள்லாம். எத்தனை நாளைக்கு தான் இந்த மாதிரி நான் பொய் போராட்டம் சொல்ல முடியும்?
இப்போ இந்த காணொலியை பதிவு செய்கிறாங்க இல்லையா, இந்த காணொலி பதிவு செஞ்ச உடனே குறிப்பிட்ட தொலைக்காட்சிக்கு உடனே போகுது. அதுபோல் பாஜக முன்னாள் தலைவராக, தமிழ்நாட்டு தலைவராக இருந்த அண்ணாமலைக்கும் போயிருக்கு அப்படின்றாங்க. அவர் வந்து அதை ஏற்றுக்கல, அந்த வீடியோ ஏன் எனக்கு வரணும் அப்படின்ற ஒரு பார்வையை முன் வச்சு பேசுகிறார். இதை எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல அவர் வக்கீலாங்கிறது தெரியாது, முதல்ல அவர் எந்த சாதின்னு தெரியாது. யாரோ ஒரு சாமானியர், ஏதோ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவரா, இல்லை போதையில் இருக்கிறாரா, தன்னிலை மறந்துருக்கிறாரா, இப்படி தான் தோணும். முதல்ல ஒரு கட்சியோட தலைவர் போகிறப்ப அதை வந்து இடிக்கிறார், தகராறு பண்ணுறாருன்னா தன்னிலை மறந்து இருக்கக்கூடிய அப்படி தான் நினைப்பாங்க. அதுக்கப்புறம் இறங்கி போன பிறகு தான் தெரியுது அது ஒரு பெரிய திட்டத்தோடு இருக்கிறாங்க. இவர் பேசி இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சோடனே அண்ணாமலை பேசுகிறாரு, ஒரு முக்கியமான சேனலில் ஃப்ளாஷ் போகுது, இவர் இறங்கணும். அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? காரை விட்டு அவர் இறக்கணும். காரை விட்டு வேறு இறக்கி வேறு எதுவும் திட்டம் வச்சுருந்தீங்களா? இதெல்லாம் போலீஸ் விசாரிக்கணும். இத்தனை சந்தேகம் இருக்குது. காரை விட்டு நீங்கள் ஏன் இறங்கலைன்னு ஏன் கேட்குறீங்க? காரை விட்டு இறங்குனா நீங்கள் வேறு எதுவும் திட்டம் வச்சுருந்தீங்களா?
சரி, ஒரு கட்சி தலைவர் ரோட்டை வழியில் காரை ஓட்டியாருன்னா எங்கே எவ்வளோ கூட்டங்கள் சேரும் தெரியுமா? விசிகாவுடைய கூட்டங்கள்லாம் அவங்க போய் பார்த்துருக்காங்கன்னு தெரில. அவர் சும்மா அங்கே போய் நின்னாலே போதும், ஒரு 500 பேர் திறந்து நின்றுவாங்க. அவர் வர்றாருன்னு சொன்னார்னா ஒரு 4 மணி நேரம் மக்கள் திறந்து நிற்கிறாங்க அவரை பார்க்குறதுக்கு. எத்தனை நிகழ்ச்சி நம்ம போகிறோம் பார்க்குறோம். ஒரு நிகழ்ச்சி நைட்டு 9 மணிக்கு வரனாரு, 11 மணிக்கு வர்றாரு, அவ்வளோ ஜனம் திறந்து நிற்கிது. வந்தவங்கள்ட்ட அவர் முதல்ல வந்து மன்னிப்பு கேட்குறாரு, ஏன் தாமதமாக வந்தோன்னு சொல்கிறாரு, ஏன் வர வழியில் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறார், எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் பேச ஆரம்பிக்கிறார். இப்போ அது மாதிரி பொது இடங்கள்ல ஒரு முக்கியமான இடத்துல இறங்கி நின்னா என்ன ஆகும்? இறங்கி நின்னா கூட்டம் சேருங்கிறது இன்னொரு விஷயம். இறங்கி நின்னா வேற எதுவும் தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டமிட்டீங்களா? ஏன் நீங்கள் அதை சொல்கிறீங்க? எல்லா சந்தேகமும் இருக்குது. தமிழ்நாடு காவல்துறை வந்து கடுமையாக விசாரிக்கணும், இதுக்கு பின்னாடி உள்ள ஆட்களை விசாரிக்கணும், இதை வைத்து அரசியல் பண்ணவங்களை பூராகும் போதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறத மாற்று கருத்து கிடையாது. இது வந்து ஒன்றும் விசிகா போன்ற நம்மளை போன்ற வேண்டப்பட விரும்பக்கூடிய ஆட்கள் என்னென்னா அவரை இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பை பலப்படுத்தணும்.
இல்லை, அவர் விசிகா தரப்பில் கருஞ்சிறுத்தைகள் என்ற அந்த பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த நடந்த இதுலேருந்து
இல்லை, அதான் இப்போ என்னென்னா இவரை ஏன் இவங்க குறி வைக்கிறாங்க அப்படின்னா, கூட்டணி கூட்டு பார்க்குறாங்க வரல, பதவி ஆசை கொடுத்து பார்க்குறாங்க வரல, உங்களுக்கு மத்தியில் என்ன வேணாலும் தரேன்றாங்க வரல, இந்த கூட்டணியை விட்டு வெளியில் வாங்கினா வரல. அப்போ இந்த மதவாத எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ இவரை அவங்க வந்து ஒரு பெரிய இடைஞ்சலாக இருக்குது, குறி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அதை இவன் பாதுகாக்க வேண்டியது தமிழ்நாட்டில் கூடிய எல்லாருடைய கடமை. அது எந்த வடிவத்தில் வந்தாலும் பாதுகாக்கக்கூடிய எல்லாருடைய கடமை. ஏன்னா அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை பக்குவப்படுத்தி வச்சிருக்கார். ஒரு நிகழ்ச்சியில் அவர் பேசின ஒரு வீடியோ காணொலியை பார்த்தேன். ரொம்ப ஒரு இன்டலெக்சுவலான ஒரு ஸ்பீச் அது. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, thirumavalavan வந்து அந்த இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு என்ன செஞ்சார்? அரிசி வாங்கி கொடுத்தாரா, பருப்பு வாங்கி கொடுத்தாரா, தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாரா, சைக்கிள் வாங்கி கொடுத்தாரா? எல்லாரும் என்ன கேட்குறாங்க. ஒரு கட்சி தலைவராக இருக்கார், எம்பியாக இருக்கார், என்ன செஞ்சாருன்னு. அதுக்கு நான் சொன்னேன், அவங்களையெல்லாம் அரசியல் படுத்திருக்கு. அரிசி வாங்கி கொடுக்குறதில்ல, நான் அரசியல் படுத்திருக்கிறேன், பொலிட்டிக்கலாக அவங்களை எஜுகேட் பண்ணியிருக்கேன்றார். இது எவ்வளோ பெரிய விஷயம்! அது ரொம்ப பக்குவம். ஒரு தலைவர் ஒரு தலைமுறையை உருவாக்கிட்டு இருக்கார், அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கார்.
விழுப்புரத்தில் சில சனாதன சக்திகள் வந்து thirumavalavan எம்பியை காணவில்லை அப்படின்ற ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. thirumavalavan 24 மணி நேரமும் உங்கள் காணொலியிலே தான் நான் இருக்கிறேன், எங்கேயும் ஓடி ஒழிய முடியாது அப்படின்ற ஒரு பதிவையும் போட்டிருந்தார்.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச இன்னொரு நான் விளையாட்டாக கூட சொல்லலாம், பிக் பாஸை விட 24 ஹவர்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு தலைவர்னா thirumavalavan தான். நீங்கள் எப்போ போனாலும் பார்க்கலாம், எந்த புரோட்டோக்காலும் கிடையாது, எந்த பெர்மிஷனும் கிடையாது. பிரச்சனையாக நீங்கள் எப்போ அவர் தூங்குற நேரத்தை தவிர மீதி நேரங்கள் அவரை நீங்கள் தாராளமாக சந்திக்கலாம். ஒரு டிரான்ஸ்பிளண்டான பொலிட்டிஷியன் வந்து இந்தியாவிலேயே thirumavalavan மட்டும்தான். நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பேசலாம். அப்படி ஒரு எளிமையான மனிதர். ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்காரு, 2 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டின் ஒரு சக்தியாக இந்த கட்சி உருவாகி நிற்கிது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் எனி டைமும் அவைலபிளாக இருக்கிறார். வாரத்துக்கு ஒரு நாள் வெளியே வரல.
மாதத்துக்கு ஒருக்கா வெளியே வரல, 24/7 தூங்குற நேரத்தை கழிச்சிருங்க, மீதி நேரமெல்லாம் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், பேசலாம். அப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் அவர்களுக்கு உறுத்துது. இப்படி ஒரு தலைவரா, இப்படி ஒரு கூட்டத்தை அரசியல் படுத்திட்டு இருக்காரு, பக்குவப்படுத்திட்டு இருக்காரு, அரசியல் எப்படி பார்க்கணும்னு சொல்றாரு, ஒரு சித்தாந்த ரீதியாக அவங்க தயார்படுத்திட்டு இருக்காரு, இதெல்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கு உறுத்துது. இந்த சம்பவத்தை வைத்து ஒரு சாதிய ரீதியான ஒரு பிளவை தமிழ்நாட்டில் உண்டு பண்ணுறதுக்கு இருக்காங்க. அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
நன்றி தோழர்.